அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய தலைமைத்துவ பொறுப்பை ஏற்ற பின்பு பல திருத்தூது மடல்களை வெளியிட்டிருக்கின்றார். காலத்திற்கு காலம் திருத்தந்தையர்கள் இப்படிப்பட்ட மடல்களை எழுதுவது அவ்வப்பொழுது ஏற்படுகின்ற மாற்றங்கள், தேவைகள் இவைகளை பொறுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திரு அவையை அவருடைய வார்த்தையின் அடிப்படையிலே வழிநடத்துவதற்காக அல்லது ஏற்படுகின்ற பல்வேறு சந்தேகங்கள், குழப்பங்கள் மத்தியிலே இந்த திரு அவையினுடைய திருப்பயணத்தை மக்கள் நம்பிக்கையோடு முன்னேற்றி செல்வதற்காக அல்லது அவர்கள் முன்னேறி செல்வதற்காக இந்த திருமடல்கள் எழுதப்படுகின்றன. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த திருமடலிலே மடல்களிலே தன்னுடைய கையொப்பத்தை வைத்து அது தன்னுடைய பொறுப்பின் நிமித்தம், கடமை உணர்வின் நிமித்தம், மக்கள் மீது கொண்டுள்ள அன்பின் நிமித்தம் தன்னுடைய வழிநடத்துதலை இங்கு மையப்படுத்தி இந்த திருமடல்களை எழுதுகின்றார். அவர் தன்னுடைய முதலாவது திருத்தூது மடலை எழுதுகின்ற பொழுது எவாஞ்சலி கௌடியும், அதாவது ஜாய் ஆஃப் the gospel, நற்செய்தியின் மகிழ்வு என்ற அழகான மடலை எழுதினார். பின்பு அவர் அமோரிஸ் லெட்டிசியா என்று சொல்லி அன்பின் மகிழ்வு, குடும்ப வாழ்வை பற்றி, குடும்பங்களுக்கான அறிவுரைகளை, குடும்ப வாழ்வின் நலன்களை பேணுகின்ற நோக்கத்திற்காக மிக மிக அழகான இந்த மடலை எழுதினார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கௌடேட்டே எக்ஸுல்டாட்டே என்று சொல்லி மகிழ்ந்து களி கூறுங்கள் என்று மத்தேயு நற்செய்தியிலே ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாக்கியத்திலே எழுத அந்த அதை மையமாக கருப்பொருளாக தலைப்பாக வைத்து எழுதப்பட்ட இந்த திருமடல் புனிதத்திற்கான உலகளாவிய அழைப்பு, எல்லோரும் புனிதத்துவ வாழ்வை அவர்கள் நிறைவு செய்ய வேண்டும் தங்களுடைய வாழ்விலே, அல்லது இந்த புனிதத்துவத்திற்கான நோக்கை அவர்கள் இலக்காக கொண்டு வாழ வேண்டும், அல்லது இந்த இறைவன் எல்லோரையும் புனிதத்துவத்திற்கான புனிதமான வாழ்வுக்காக, பரிசுத்தமான வாழ்வுக்காக, கடவுள் எவ்வளவு தூரம் புனிதர்களா புனிதராக இருக்கின்றாரோ, பரிசுத்தராக இருக்கின்றாரோ, களங்கமற்றவராக இருக்கின்றாரோ, அவர் அன்பின் நிறைவாக இருக்கின்றாரோ, அவ்வாறு ஒவ்வொருவரும் புனிதர்களாக வாழ்வதற்கு அழைக்கப்படுகின்றார்கள். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் முன்பு இந்த புனிதர் என்று சொன்னால் புனிதமான வாழ்வை வாழ்ந்தவர்கள் என்று திரு அவை அங்கீகரிக்கின்ற பொழுது, குறிப்பாக துறவு அல்லது குருத்துவ வாழ்வை வாழ்ந்தவர்கள், அவர்களை திரு அவை புனிதர்களாக அவர்களின் இறப்பின் பின்பு அவர்கள் பல புதுமைகள் அவர்களுடைய பெயரினாலே ஆற்றப்படுகின்றது என்பதை கருத்தில் கொண்டு, அல்லது அவருடைய வாழ்வை ஆராய்ந்து அவருடைய வாழ்வு எவ்வளவு தூரம் மக்கள் மத்தியிலே ஒரு தூண்டுதலாக முன்மாதிரியாக இருக்கின்றது என்று அவர்களுக்கு புனிதர் பட்டங்களை வழங்கினார். திரு அவை மனிதர்களை புனிதர்கள் ஆக்குவதில்லை, அல்லது இறந்த பின்பு அவர்கள் புனிதர்களாகுவதில்லை. ஆனால் அவர்களுடைய வாழ்வை, அதை கனனைசேஷன் என்று சொல்லுவார்கள், அவர்களுடைய வாழ்வை அங்கீகரிக்கின்றது. இவர்கள் தங்களுடைய புனிதத்தினுடைய ஒரு நிறைவை கண்டுகொண்டார்கள். இந்த புனிதத்தினுடைய நிறைவை இறப்பின் பின்புதான் கண்டு கொண்டார்கள் என்பது அல்ல, அவர்கள் வாழும் பொழுதே அவர்கள் புனிதர்களாக வாழக்கூடிய அவர்களுடைய முன்மாதிரியான வாழ்வை திரு அவை அங்கீகரித்து அவர்கள் புனிதமான ஆண்டவருடைய இறை சன்னிதானத்திலே அவர்கள் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கிறிஸ்துவினுடைய அந்த மகிமையிலே அவர்கள் பங்கு கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்வு ஒரு புனிதத்துவமான வாழ்வு. அவர்களுடைய வாழ்வை மக்கள் கண்டு பாவிக்க வேண்டும். அவர்கள் இறைவனுடைய சன்னிதானத்திலே இருப்பதினாலே எங்களுக்காக அவர்கள் மன்றாட முடியும், பரிந்துரைக்க முடியும் என்று நம்புகின்றது. இப்படி திரு அவையிலே நீண்ட பட்டியல் இருக்கின்றது புனிதர்களாக அங்கீகரிக்கப்பட்டவர்கள்.
இன்னும் ஒரு சாரார்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் மறை சாட்சியர் என்று அழைக்கப்படுகின்றார்கள். மறைக்காக, இறை நம்பிக்கைக்காக, விசுவாசத்திற்காக தங்களுடைய உயிரை கொடுத்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்தார்கள். அவர்கள் உயிரை கொடுத்து சான்று பகர்கின்ற பொழுது இரத்தம் சிந்தி அல்லது தங்களுடைய உடலை அவர்கள் அர்ப்பணித்து அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள். அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு சாகடிக்கப்படுகின்றார்கள். இப்படியெல்லாம் எங்களுடைய திரு அவையினுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது பல்வேறு காலங்களிலே ஏற்பட்ட இந்த கிறிஸ்தவ சமயத்திற்கு மறைக்கு எதிராக பல துரோகிகள் அல்லது அஞ்ஞானிகள் அல்லது வேறு நம்பிக்கைகளை கொண்டவர்கள் அல்லது தங்களுடைய அதிகாரத்தை, தங்களுடைய ஆட்சியை, தங்களுடைய ஆட்சிக்கு இவர்கள் அச்சுறுத்தலாக இருக்கின்றார்கள், தங்களுடைய அந்தஸ்துக்கு, தங்களுடைய நம்பிக்கைக்கு, தங்களுடைய மறையினுடைய நம்பிக்கைக்கு எதிராக இருக்கின்றார்களோ என்று இவ்வாறு பலர் துன்புறுத்தப்பட்டார்கள். இந்த துன்புறுத்தப்படுகின்ற ஒரு நிலைப்பாடு திரு அவையில் மட்டுமல்ல, எங்களுடைய மீட்பு திட்டத்தை, வரலாற்றை நாங்கள் பின்னோக்கி பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது இறைவாக்கினர்கள் என்று அழைக்கப்படுகின்ற இறைவனால் தேர்ந்து கொள்ளப்படுகின்றவர்கள், அவர்கள் இறைவாக்கு உரைப்பதற்காக அழைக்கப்படுகின்றார்கள். இந்த இறைவாக்கை உரைக்கின்றவர்கள் இரண்டு மூன்று பணிகளை செய்கின்றார்கள். ஒன்று, அவர்கள் மக்கள் துன்புறுகின்ற பொழுது, மக்கள் கண்ணீரோடு வாழுகின்ற பொழுது, மக்கள் அடிமைத்தனத்திலே வாழுகின்ற புரளுகின்ற பொழுது, அல்லது பாவத்திலே அவர்கள் மூழ்கி அவர்கள் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள், அப்பொழுது அவர்களுடைய அந்த நிலையிலே இருந்து விடுதலைக்காக குரல் கொடுக்கின்ற, அவர்களுக்கு உண்மை நீதியை சுட்டி காட்டி அவர்களை மனமாற்றத்தினூடாக அல்லது அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றதாக, நம்பிக்கை கொடுக்கின்ற மனிதர்களாக இந்த இறைவாக்கினர்கள் திகழ்ந்தார்கள். இவர்கள் இவ்வாறு பணியாற்றுகின்ற பொழுது துன்புறுகின்றவர்கள், அடிமைப்படுத்தப்படுகின்றவர்கள், இப்படிப்பட்ட நொறுக்கப்படுகின்ற தனித்தும் கூட்ட கூட்டாகவும் இந்த மக்கள் அடிமைப்படுத்தப்படுகின்றார்கள் என்ற பொழுது அவர்கள் நீதிக்காக, உண்மைக்காக, உண்மையை இடித்துரைக்கின்றவர்களாக அவர்கள் விளங்குகின்றார்கள். அப்பொழுது சிலருக்கு அது ஒரு அச்சுறுத்தலாகவும், அதை அவர்களை கடிந்து கொள்ளுகின்றதாகவும், அவர்கள் தங்களுடைய அந்த அதிகாரத்திலே இருக்க விரும்புகின்றபடியினாலே இந்த இறைவாக்கினர்களை துன்புறுத்துகின்றார்கள். இந்த இறைவாக்கினர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இறைவாக்கினர்கள் தங்களுடைய இறைவாக்குக்கான பரிசை அவர்கள் ஏற்றுக்கொள்ள அவர்கள் மன துணிவோடு செயல்பட்டார்கள். இவ்வாறு இயேசுவை பொறுத்தளவிலும் அவரும் உண்மைக்காக நீதிக்காக குரல் கொடுத்தபடியினால் பாவிகளுடைய சார்பாக இருந்து துன்புறுகின்றவர்கள் அல்லது ஓரங்கட்டப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இந்த சமூகத்திலே சாபம் என்று சொல்லப்பட்டவர்கள் சார்பாக இருந்து அவர்களை விடுவிப்பதற்காக உழைத்தபடியினால் ஒரு இறைவாக்கினருக்குரிய பரிசை அவர் பெற்றுக்கொள்கின்றார். இயேசு மரித்தார் என்று சொல்வதிலும் பார்த்து அவர் சாகடிக்கப்பட்டார். இத்தகைய இன்றைய காலகட்டத்திலே திருத்தந்தை அவர்கள் இந்த உலகளாவிய திரு அவையை பல்வேறு நிலைகளிலே, நாடுகளிலே, அந்தஸ்துக்களிலே இருக்கின்ற மக்களை அவர்களை விழித்து அவர்கள் எல்லோரும் இந்த கடவுளுடைய அன்பின் அழைப்பை பெற்றிருக்கின்றார்கள் என்று பணிக்கின்றார். இயேசுவினுடைய போதனையிலே மலைப்பொழிவு ஒரு உன்னத மலைப்பொழிவு ஆகும். அங்கு பேறு பெற்றவர்கள் பிளஸட் என்று சொல்லப்படுகின்றவர்கள், பாக்கியவான்களாக அல்லது புனிதர்களாக அங்கீகரிக்கப்படுகின்ற ஒன்பது நிலையினை இயேசு போதிக்கின்றார். அதிலே இறுதியாக சொல்லுகின்றார், என் பொருட்டு நீங்கள் துன்புறுத்தப்படுகின்றீர்கள். இப்படி நீங்கள் துன்புறுத்தப்பட்டால் இறைவாக்கினர்களும் இப்படி நடந்தது, நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள். துன்புறுத்தப்படுகின்றவர்களை பார்த்து இயேசு கூறுகின்றார், என் பொருட்டு நீங்கள் துன்புறுத்தப்படுகின்ற பொழுது நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள், அகமகிழுங்கள் அல்லது மகிழ்ந்து களி கூறுங்கள். Rejoice and be glad என்று சொல்லப்படுகின்றது. அதுதான் இலத்தீன் மொழியிலே கௌடேட்டே எக்ஸுல்தாத்தே என்று சொல்லப்படுகிறது. இங்கு யார் யார் இவ்வாறு துன்புறுத்தப்படுகின்றார்கள், ஒடுக்கப்படுகின்றார்கள், நலிவுற்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள், இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் எங்களுடைய திரு அவையினுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது பல்வேறு காலகட்டங்களிலே, முதலாவது மூன்று நூற்றாண்டுகளிலே, அதைத் தொடர்ந்து பல்வேறு நாடுகளிலே பல்வேறு போராட்டங்கள் மத்தியிலே தங்களுடைய விசுவாசத்தை காத்தவர்களுக்கு திரு அவை அதை நிரூபிக்கின்ற பொழுது உண்மையாகவே விசுவாசத்திற்காக தங்களுடைய உயிரை கொடுத்தார்கள். அவர்களுடைய அந்த தியாகத்திற்கு பரிசாக அல்லது இந்த தியாகத்தை அங்கீகரிக்கின்றதாக மறை சாட்சியராக அவர்கள் புனிதர்கள். அவர்கள் புனிதத்துவமான வாழ்வை வாழ்ந்திருக்கின்றார்கள், தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய இயேசுவினுடைய அவர் சிந்திய அந்த குருதியிலே இவர்கள் தங்களுடைய குருதியையும் இணைத்து கொண்டவர்களாக இந்த குருதி தோய்ந்த அவர்களுடைய வாழ்வு வெள்ளை வெளிச்சமாக தூய்மையினுடைய அடையாளமாக அவர்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு அவர்கள் ஆண்டவருடைய மாட்சியிலே கலந்து கொள்கின்றார்கள். ஆனால் திருத்தந்தை அவர்கள் வெறுமனே இந்த தூய்மைக்கான அழைப்பு ஒரு குறிப்பிட்ட ஆன்மீகவாதிகள் அல்லது துறவுகள், துறவற வாழ்வு அல்லது இவ்வுலகத்தினுடைய இன்பங்களை, இவ்வுலகத்தினுடைய சந்தோஷங்களை அல்லது இவ்வுலகத்தினுடைய செல்வ செல்வங்களை துறந்தவர்கள் மட்டுமல்ல, இயேசுவுக்காக அனுதினம் துன்புறுகின்ற ஒவ்வொருவரும், அதாவது அனைவரும் இந்த அழைப்பை பெற்றிருக்கின்றோம் என்று வலியுறுத்தி சொல்லுகின்றார். இந்த அழைப்பு என்பது எல்லோருக்குமானது, ஒரு யூனிவர்சல் என்று சொல்வார்கள். அனைத்துலக அல்லது முழு மனு குலத்திற்கும் தனித்தும் கூட்டாகவும் கொடுக்கப்படுகின்ற ஒரு அழைப்பு, ஒரு அன்பின் அழைப்பாகும். அதனாலே நாங்கள் துன்புறுகின்ற பொழுது கடவுள் மகிழ்ச்சி அடைகின்றார் என்பதல்ல, ஆனால் எங்களுடைய துன்பங்கள் கடவுளுடைய அந்த அன்பினால் அவை தூய்மையாக்கப்பட்டு எங்களுடைய உள்ளங்களுக்குள்ளே அது பொங்கி எழுகின்ற மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இவ்வாறு கூறுகின்ற திருத்தந்தை அவர்கள் ஒரு தாய் அல்லது தந்தை அல்லது நல்ல பணிகளை செய்கின்றவர்கள் அல்லது தங்களுடைய கடமைகளை ஆற்றுகின்றவர்கள், உழைப்பாளிகள், இவர்கள் எல்லோரும் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்கின்ற தியாகங்கள் எல்லாம் ஆண்டவருடைய அந்த நற்செய்தியின் பொருட்டு அவரோடு இணைத்து விட்டோம் என்று சொன்னால், அவருடைய அந்த சிலுவையிலே அவருடைய பாடுகளிலே இணைத்து கொண்டால் அவைகளெல்லாம் இனிமையான சுவைகளாக, இனிமையான சுமைகளாக, அல்லது அவர்கள் படுகின்ற வேதனைகள் எல்லாம் அவர்களை புனிதப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்கள் தூய்மையானவர்களாக மலர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய வாழ்விலே அவர்கள் ஒவ்வொரு நாளும் தூய்மைப்படுத்தப்படுகின்றார்கள். பொன்னை நெருப்பிலே புடம் சுட்டு அதை எரித்து புடமிடுவது போல அப்படிப்பட்ட அந்த உஜுக்கப்படுகின்ற உருவாக்கத்திலேயே அவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் புனிதர்களாக மலருகின்றார்கள். நாளை திருமுழுக்கு பெறுகின்ற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய தூய ஆவியினாலே நிரப்பப்படுகின்றார்கள். ஆண்டவர் இயேசு தம்முடைய பணி வாழ்விலே காலெடுத்து வைக்கின்ற பொழுது தூய ஆவியினாலே அவர் நிரப்பப்பட்டவராக புறப்படுகின்றார் என்று சொல்லப்படுகின்றார். அவ்வாறு ஒவ்வொரு கிறிஸ்தவரும் திருமுழுக்கினாலே அவர்கள் தூய ஆவியினுடைய வரங்களை பெற்று அவர்கள் திருநிலைப்படுத்தப்படுகின்றார்கள். அதனால் அவர்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையும், அது சமையலிலே ஈடுபட்டால் என்ன, கடுமையாக ஒரு தோட்டத்திலே உழைத்தால் என்ன, அல்லது நிறுவனங்களிலே உழைத்தால் என்ன, அல்லது கிறிஸ்தவ அல்லாத துறைகளிலே, அரச துறைகளிலே, அரச சார்பற்ற துறைகளிலே, இப்படி என்ன வேலையிலே ஈடுபட்டாலும் அவற்றை எல்லோ எல்லாவற்றையும் நாங்கள் பணி என்று சொல்லி இயேசுவுக்காக நாங்கள் செய்கின்ற பணி, நாங்கள் செய்கின்ற தியாகம் என்ற அந்த மனநிலையோடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த மலைப்பொழிவிலே இயேசு கூறுகின்ற நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்கிறார். அதனால இதுதான் அந்த புனிதத்துவத்திற்கான அழைப்பு. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே எல்லா இறை மக்களையும் புனிதத்துவத்திற்கான அழைப்பு பெற்றிருக்கின்றார்கள் என்று அங்கீகரிக்கின்றது. எனவே நீங்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்போம். நான் ஒவ்வொருவரும் எந்த அந்தஸ்திலே இருந்தாலும், எந்த வேலையிலே ஈடுபட்டிருந்தாலும், எங்களுடைய இந்த பணி வாழ்வினூடாக, தூய நோக்கத்தினூடாக அவற்றை நாங்கள் கிறிஸ்துவுடைய பணியோடு இணைக்கின்ற பொழுது நற்செய்திக்காக எங்களுடைய வாழ்வை நாங்கள் தியாகம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு நீங்கள் ஒவ்வொருவரும் புனிதத்துவத்திற்கான இந்த அழைப்பை உள்ளத்தின் ஆழத்திலே ஏற்று நீங்கள் உங்களுடைய புனிதத்துவத்திற்கான பாதையிலே வீறு நடை போட வேண்டும் என்று தீமைகளை எதிர்த்து ஒரு போராட்டத்தின் வழியாக மன உறுதியோடு, தைரியத்தோடு, நம்பிக்கையோடு இந்த பயணத்திலே ஈடுபட்டு இந்த புனிதமான வாழ்வை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவருக்காகவும் நான் மன்றாடி நிற்கின்றேன். நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.